வெறும் பால் பாக்கெட் தானே அப்படின்னு கீழே தூக்கி போடுறீங்களா? அது பண்ணும் ஆச்சரியத்தை பாருங்கள். ஒரு வீட்டில் அத்தியாவசிய தேவை என்பது பால். அனைவரது வீட்டிலும் பால் இருக்கும். பால் பாக்கெட்டில் உள்ள பாலை யூஸ் செய்து விட்டு பலர் கவரை தூக்கி போட்டு விடுவோம். தூக்கி போடும் கவரை வைத்து பார்ப்போம். நாம் எல்லோர் வீட்டிலும் சப்பாத்திக்கு மாவு பிசைவோம். எப்படியாவது அந்த மாவில் கொஞ்சம் மிச்சமாகிவிடும். அதை எடுத்து டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்தால் அடுத்த நாளே கருப்பாக மாறிவிடும். உங்கள் வீட்டில் பால் பாக்கெட் இருந்தால் அந்த பாக்கெட்டை லேசாக தண்ணீர் ஊற்றி கழுவி கீழே கொட்டிடுங்க. பால் பாக்கெட்டை கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கோங்க. அது உள்ள மீதமான மாவை நன்றாக உருட்டி வைக்கவும். பாக்கெட் நன்றாக சுருட்டி அதை அப்படியே ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வைத்தால் மாவு எத்தனை நாள் ஆனாலும் கருப்பா மாறவே மாறாது. தினமும் பயன்படுத்துகிற தோசைக்கல்லை கழுவி விட்டு அதன் மேலே நல்லெண்ணெய் தேய்த்து வைப்போம். ஆனாலும் அந்த தோசைக்கல் லேசாக துருப்பிடித்திருக்கும். கழுவிய தோசைக்கல்லை நன்றாக காய வைத்து விடுங்கள். பால் பாக்கெட்டை உள்பக்கமாக திருப்பி தோசைக்கல்லின் மேல் வைத்து தோசைக்கல் முழுவதையும் தேய்த்து கொடுத்தால் தோசைக்கல் பளபளப்பாக மின்னும், சீக்கிரம் துருப்பிடிக்காது. ஆறின தோசைக்கல்லில் மட்டுமே தேய்க்கவும். இதே போலத்தான் உங்கள் வீட்டில் இரும்பில் தேங்காய் துருவல் இருந்தால், அருவாமனை இருந்தாலும், கத்தி இருந்தாலும் அதை துருப்பிடிக்காமல் பார்த்துக்கொள்ள பால் கவருக்கு உள்பக்கத்தை எடுத்து அந்த பொருளின் மீது நன்றாக தேய்த்து கொடுத்தால் இரும்பு பாத்திரம் எப்போதும் பளபளப்பாக மின்னும். நம்ம வீட்டில் கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்க பயன்படுத்தப்படும் லைட்டர் எண்ணெய் பிசுக்கோடு எப்போதும் அழுக்காகத்தான் இருக்கும். அதை கழுவினாலும் ஈர துணி போட்டு துடைத்தெடுத்தாலும் திரும்பவும் பயன்படுத்தினால் சரியாக நெருப்பு வராது. இந்த பால் கவரை உள்பக்கமாக திருப்பி வைத்து அந்த லைட்டரை நன்றாக துடைத்து எடுத்து பாருங்கள். லைட்டர் எண்ணெய் பிசுபிசுப்பு நீங்கி சூப்பராக மாறிவிடும். ஃப்ரிட்ஜுக்கு மேலே நம்முடைய கை ரேகைகள், குழந்தைகள் தொட்டு விளையாடிய ரேகைகள், எண்ணெய் பிசுபிசுப்புகள் என்று பார்ப்பதற்கே ரொம்பவும் அசிங்கமாக இருக்கும். இந்த பால் கவரை உள்பக்கம் திருப்பி போட்டு அந்த ஃப்ரிட்ஜை ஒரு முறை துடைத்து பாருங்களேன். புதுசாக வாங்கிய ஃப்ரிட்ஜ் போல அப்படியே மின்னும். உங்கள் வீட்டு சமையலறையில் பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கும் கபோர்டு, அலமாரி இப்படி எல்லா இடங்களிலும் இந்த பால் கவரின் உள்பக்கத்தை வைத்து துடைத்து பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் டிவி வைத்திருக்கும் கபோர்ட், உடன் ஃபர்னிச்சர் ஏதாவது இருந்தால் அந்த பொருட்களை இனிமேல் ஈர துணி போட்டு துடைத்து மீண்டும் காய்ந்த துணி போட்டு துடைக்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. இந்த பால் கவரை உள்பக்கமாக திருப்பிவிட்டு இந்த பொருட்களை எல்லாம் துடைத்து எடுத்தாலே பாலிஷ் போட்டது போல பளபளக்கும். உங்கள் வீட்டில் வார்னிஷ் அடித்து வைத்திருக்கும், பெயிண்ட் அடித்து வச்சிருக்கும் கதவை கூட இதே மெத்தடை ட்ரை பண்ணி சுத்தம் செஞ்சு பாருங்க. பால் கவரை வெட்டி உள்பக்கமாக திருப்பி கைக்குள் கிளவுஸ் போல நுழைத்து கொள்ளுங்கள். அப்படியே அழுக்கு தூசி படிந்திருக்கும் பொருட்களை சுத்தம் செய்யுங்கள். வேலை நிமிடத்தில் முடிந்துவிடும். பால் கவருக்கு உள்ள எப்போதுமே ஒரு வழுவழுப்பும் ஒரு ஈரத்தன்மையும் இருக்கும். உள்ளே இருக்கும் பாலை சுத்தமாக ஊற்றிவிட்டு உள்ளே கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அலசி கீழே கொட்டிவிட்டு பால் கவரை வெட்டி திருப்பிக் கொண்டால் போதும். இப்படி வீட்டில் உபயோகிக்கும் பல பொருட்களை வைத்தே வீட்டில் உள்ள பொருட்களை சுத்தம் செய்யலாம். உதாரணமாக மிக்சி சாறு ஒழுங்காக அரைக்கவில்லை என்றால் அதில் சிறிது கல்லுப்பை போட்டு அரைத்து எடுத்தால் மிக்சி ஜார் சிறப்பாக மாறும். அதே போல எலுமிச்சம்பழத்தை பிழிந்துவிட்டு அது தோலை தூக்கி போடாமல் அதை குக்கரில் சிறிது தண்ணீர் விட்டு ஒரு விசில் வரை வைத்து வேக வைத்து எடுத்தால் குக்கரின் அடியில் உள்ள கருப்புகள் எல்லாம் போகி பளபளப்பென்று குக்கர் ஆகிவிடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.